வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களையும் வருக வருக என்று வரவேற்பதுடன் இந்த நிகழ்ச்சியினுடைய நிகழ்ச்சிக்கு அரும்பாக்கம் தாமோதரன் அவர்கள் தலைமை தாங்கி நடக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அனைவரும் வருக வருக என்று.
மாவட்ட தலைவர் இரா வில்வநாதன் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
திராவிடர் கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுக்க மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு என்கிற தலைப்பில் தமிழ்நாடு முழுக்க திராவிடர் கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுக்க கூட்டம் நடத்த வேண்டும் என்று தமிழர் தலைவரின் ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு முழுக்க கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தென் சென்னையில் இது இரண்டாவது கூட்டம். தென் சென்னை மாவட்டம் சார்பாக இந்த கூட்டத்தின் தலைவர் தாமோதரன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தர வேண்டிய வெளியுறவு செயலாளர் ஐயா கருணாநிதி அவர்களே, வழக்கறிஞர் மணியம்மை அவர்களே மற்றும் வந்து வருகை புரிந்த அனைத்து தோழர்களுக்கும் அந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த இந்த கூட்டத்தின் தலைப்பு பெண்ணுரிமை பாதுகாப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, அந்த இயக்கத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை தன்மை வளர்ச்சி. பெண்ணுரிமை பெண்ணுரிமை ஒழிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்த பெண்ணுரிமை என்கிறது வந்து இன்னைக்கு நேற்று தந்தை பெரியார் அவர்கள் அடிப்படையாக சொன்னோம்னாக்கா, தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணுரிமைங்கிறது வந்து தன் குடும்பத்திலிருந்தே கொண்டு வந்தார். பெண் அடிமை ஒழிப்பு என்பது தந்தை குடும்பத்திலிருந்தே தந்தை பெரியார் அவர்களுமாக வந்தது. கடந்த காலத்தில் இப்ப தந்தை பெரியார் வாழ்ந்த காலத்தில் முப்பத்தி எட்டு அந்த மாதிரி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது அந்த கால காலகட்டத்துல இந்த கோவிலில் பெண்களை பொட்டு கட்டி விடுகிற ஒரு சட்டம் இருந்தது. இந்து வருணாசிரம மனு தர்ம ஐயோக்கியத்தனமான செயல்பாட்டில் இந்த நிலைமை இருந்தது. அதாவது ஒரு இளம் பெண், பதினைந்து பதினெட்டு பதினாறு வயதை கடந்த ஒரு இளம் பெண் கோழி மாடு ஆடை ஆடு கோழி மாடுகளை எப்படி கோவிலை சுத்தி விடுவார்களோ அதை போல் இளம் பெண்களை கோவிலை சுத்தி விட விடக்கூடிய ஒரு அவல நிலை, பொட்டு கட்டி விடுறது அது ஒரு இந்து மனு தர்மத்துல சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையை, இந்த கொடுமையை ஒழிக்க வேண்டும் என்று அம்மையார் முத்துலட்சுமி ரெட்டி என்கிற ஒரு அம்மையார் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க.
அதாவது பொட்டு கட்டி விடுறதுங்கிறது வந்து மிகவும் கொடுமையானது. பெண்களுடைய வாழ்க்கை முற்றிலுமா அழிக்கப்படுகிறது, பெண்ணடிமையை ஊக்கப்படுத்துகிறது, பெண்களுடைய வாழ்க்கையை அடித்தளம் முதல் கடைசி வரை அதை முற்றிலுமாக ஒழிக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான சட்டம். அந்த சட்டத்தை ஒழித்துவிட வேண்டும் என்று முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறார். அந்த தீர்மானம் சட்டமன்றத்தில் அவர் கொண்டு வரும்போது அந்த தீர்மானத்தை எதிர்த்து சத்தியமூர்த்தி என்கிற ஒரு ஐயங்கார் ஐயங்காரை பார்த்தா சட்டமூர்த்தி சத்தியமூர்த்தி தீர்மானம் எதிர்த்து சட்டமன்றத்துல பேசுறாரு. எப்படி நீங்க வந்து இந்த பெண் பொட்டு கட்டி விடுறது இந்த திட்டத்தை வந்து நீங்க வந்து இப்படி கேவலமா நீங்க எதிர்படுத்துறீங்க, எப்படி நீங்க அவமானப்படுத்துறீங்க, இது மிகப்பெரிய குற்றம் இது. அந்த பொட்டு கட்டி விடுறது, கோவில சுத்தி விடுறது, பெண்கள் வந்து கடவுளோட அருளை பகவானோட ஆசையை நேரடியா பெறக்கூடிய இடத்துல அந்த பெண்கள் இருக்கிறாங்க. அந்த பெண்களுடைய அந்த சட்டத்தை, அந்த பெண்களுடைய கடவுள் நம்பிக்கை, கடவுளுடைய வரப்பிரசாதத்தை நீங்க மிகவும் தடுக்கக்கூடிய ஒரு இழிவான செயல்ல நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை நீங்க தடுக்கிறீங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை கடுமையா சாடினார். சத்தியமூர்த்திங்கிற ஐயங்கார் அந்த கடுமையா சாடினார். அந்த அம்மா மிகவும் சங்கடம். ஏன்னா சட்டமன்றத்துல சத்தியமூர்த்தி ஐயங்கார் பேசுறது பல பேர் பல பேர் ஆமோதிக்கிறார்கள். இந்த மாதிரி பேசுறது சில பேர் யாருமே அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. அதனால இந்த அம்மா மிகவும் சங்கடத்தோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. சட்டமன்றத்துல வீட்டுக்கு வந்து இந்த அம்மா தந்தை பெரியார் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. ஐயா, இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி கொடுமை நடக்குது, இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இந்த மாதிரி நிலை இருக்கு, என்னமா சொல்லுமா அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் கேட்கிறார். ஐயா, சட்டமன்றத்துல இந்த பொட்டு கட்டி விடுறது, பெண்களை கோவில் சுத்தி விடக்கூடிய இந்த அவல நிலையை எதிர்த்து ஒழிக்கணும் அப்படிங்கிற நிலையை நான் சட்டமன்றத்துல பேசினேன். அப்ப சத்தியமூர்த்தி ஐயர் சொல்றாரு, இது வந்து பகவானுடைய அருளையும் இறைவனுடைய ஆசையும் நேரடியாக பெண்கள் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது, அதை தடுக்கக்கூடிய ஒரு கொடுமை கொடுமையை நீங்கள் செய்ய வேண்டாம் வழி என்று தந்தை பெரியாரிடம் அந்த அம்மா சொல்றாங்க. ஐயா சொல்றாங்க, அது ஒண்ணும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைம்மா, நான் சொல்றதை போய் நாளைக்கு சட்டமன்றத்துல சொல்லுங்க, உங்களோட பிரச்சனை சுமூகமாயிடும் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்றாங்க. மறுநாள் சட்டமன்றம் கூடுது. சட்டமன்றத்துல இந்த அம்மா அந்த தீர்மானத்தை முன்மொழியை வரும்போதே சத்தியமூர்த்தி ஐயர் வேகமா இருந்து பேசுறாரு. நான் தான் நேற்றே சொன்னேன் உங்களுக்கு, ஏன் நீங்க மறுபடியும் மறுபடியும் இந்த பெண்களுடைய கடவுளுக்கு கிருபையை நீங்க ஒழிக்க பாக்குறீங்க, ஏன் அதை நீங்க தடுக்க பாக்குறீங்க, இறைவனோட அருளை வந்து தூதி சூத்திர பெண்கள் படக்கூடாது, நீங்க ஏன் உங்களுக்கு ஒரு ஒரு ஆத்திரம் அப்படின்னு அந்த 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 அம்மா கடுமையா பேசுறாரு. அப்ப அந்த அம்மா பேசுறாங்க, ஐயா நான் ஒன்னும் அதை பத்தி கடுமையா பேசல, அதை நான் வந்து தடுக்கல, அது இருக்கட்டும், நீங்க சொல்ற மாதிரி இருக்கட்டும், வேணாம் நான் சொல்லல, இவ்வளவு காலம் எங்க சூத்திர பெண்கள் இருந்தாங்க, இனிமேல் உங்க பார்ப்பன பெண்கள் இருக்கட்டும், நீங்க அவங்கள விடுங்க, அவங்க இறைவனுடைய ஆடைய, இறைவனுடைய ஆசையை, இறைவனுடைய அருளை நேரடியாக பெற்று போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன பிறகு அந்த திட்டம், அதன் பிறகு சுதந்திரம் அடைந்த பிறகு அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இது தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணுரிமையை பெண் உரிமையை போற்றி பெண் அடிமையை ஒழிக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். ஏன்னா பெண்ணுரிமைங்கிறது வந்து தந்தை பெரியார் தான் பெண்ணுரிமையை பற்றி பேசுறதுக்கு முழு தகுதியும் அறி ஆற்றலும் உள்ளவர்கள். மற்றவர்கள் பெண்ணுரிமையை பற்றி பேசிவிட்டு போவார்கள். பெண் புதுமை பெண் புதுமை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுமைன்னா என்னன்னு கேட்டாங்க பாரதியாருக்கு அவருக்கே தெரியாது புதுமை. ஏன்னா தந்தை பெரியார் காண விரும்பியது புரட்சி பெண். சமுதாயத்தில் புரட்சி பெண் தான் தந்தை பெரியார் காண விரும்பினார். அந்த அடிப்படையில நாம தந்தை பெரியார் அவர்களுடைய அடிப்படை கொள்கை அந்த துணிவுதான். அந்த இன்னைக்கு இந்த பெண்கள் வந்து பல பெண்கள் இன்னைக்கு வழக்கறிஞராகவும் இன்ஜினியர்களாகவும் நீதிபதிகளாகவும் கலெக்டராக இருப்பதற்கு தந்தை பெரியார் அவர்கள் அன்று போட்ட விதைதான். அந்த அடிப்படையில் இந்த இயக்கம் என்பது எப்படி இந்த இயக்கம் வளர்ந்தது, இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சி எப்படி, இந்த இயக்கம் எந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய கொடுமைகளை சந்தித்து இந்த இயக்கம் வளர்ந்தது என்பது வந்து பெரிய பெரிய நீண்ட கால வரலாறு. சினிமா உலகம் தொட்டு இன்றைய காலங்கள் தொட்டு அந்த நிலை வந்து தொடர்ந்து நீடிக்கொண்டே வருகிறது. நம்ம அருமை ஐயா எம் ஆர் ராதா அவர்கள் ராமாயணம் என்கிற நாடகத்தை நடத்துறாங்க. ராமாயணங்கிற நாடகத்தை நடத்த ஐயா அவங்க முன் வர்றாங்க. ராமாயணங்கிற நாடகத்தை நடத்துறதுக்கு ஐயா அவங்க சென்னையில இருந்து அந்த நாடகம் ஓசூர்ல நடக்குது. ஓசூர் கிருஷ்ணகிரிக்கு ஓசூர் இடையில ஒரு ஊர் அந்த நாடகம் நடக்குது, ராமாயணங்கிற நாடகம். அந்த ராமாயண நாடகத்தை நடத்த ஐயா அவர்கள் ஓசூருக்கு, எம் ஆர் ராதா அவர்கள் ஓசூருக்கு போறாங்க. அதாவது எம் ஆர் ராதா அவர்களும் அவரோடு சேர்ந்து வந்த நடிகர்களும் ஒரு பேருந்து. அந்த நாடகத்தை நடத்துவதற்கான டென்ட் கொட்டாய், அதற்கான ஸ்கிரீன், அதுக்கு ஒரு பேருந்து, அதுக்கு ஒரு வாகனம், இது ரெண்டையும் அழைத்து கொண்டு ஆஹ் ஓசூருக்கும் கிருஷ்ணகிரி இடையில் உள்ள ஊருக்கு எம் ஆர் ராதா போயிறாங்க. எம் ஆர் ராதா அவர்கள் போய் நாடகத்தை நடத்துவதற்கான ஆயத்த பண்ணி இறங்கும் போது அந்த மாவட்ட எஸ்பி வந்து சொல்றாரு, ஐயா உங்களுக்கு ராமாயண நாடகம் நடத்த உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் ராமாயணத்தை இழிவுபடுத்துகிறீர்கள் என்று ராமாயண பிரியர்களோட மனது புண்படுகிறது, ஆக நீங்க ராமாயண நாடகத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு திட்ட சத்தம் போட்டுறாங்க. அப்ப எம் ஆர் ராதா சொல்றாரு, சரி நடத்தலாம் பரவாயில்லைங்க விட்டுருங்க அப்படிங்கிறாரு. அப்ப ஐயா சொல்றாங்க, இல்லைங்க நாங்க வந்து ஒரு பஸ்ஸை கொண்டு வந்துட்டோம், பஸ் முழுக்க நடிகர்கள் நாடக நடிகர் இருக்கிறாங்க, பஸ் முழுக்க செட்டு போடுற இடம் இருக்கு, செட்டு போடுற பொருள் இருக்கு, இது எல்லாமே வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் இருக்கு. நாங்க ராமாயணம் நடத்தல, நாங்க எங்க நாடகத்தின் பேரை கீமாயணமா மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல நீங்க கீமாயணமா நடத்த நாடகம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நாங்க நாடகம் நடத்தலைங்கய்யா, கீமாயணங்கிற நாடகத்தை ஒத்திகை பாக்குறோங்க ஐயா, போங்கய்யா, நாங்க நாடகம் நடத்தல ஒத்திகை பாக்குறோம், ஒத்திகை பார்க்கலாம் இல்ல, நாடகம் தான் நடத்தக்கூடாது, ஒத்திகை பார்த்துட்டு போலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டான். அதை ஒத்திகை நீங்க பாத்துங்கய்யா, நாடகம் நடத்தக்கூடாது அப்படின்னு அந்த சூப்பரண்ட் சொல்லிட்டார். அப்ப அவரு மேலாளர் கூப்பிட்டேப்பா, இன்னைக்கு காவல்துறையின் அது காவல்துறையின் ஆதிக்கத்தால் ராமாயணம் நாடகம் நிறுத்தப்பட்டது, கீமாயணம் என்கிற ஒத்திகை நடைபெறுகிறது, அனைவரும் வாருங்கள் கண்டுகளிகள் எழுதி போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டார். எப்பொழுதும் அந்த ராதா அவர்கள் நாடகத்தை பார்க்கக்கூட வருபவர்கள் சுமார் ஒரு ஆயிரம் பேர் வரக்கூடியவர்கள், ஒத்திகை பார்க்க இரண்டாயிரம் பேர் வந்தார்கள்.
ஏன்னா திராவிட இயக்கத்தினுடைய தந்தை பெரியாருடைய அடிப்படை கொள்கை தத்துவம் அப்படி. ஏன்னா எந்த இடத்திலையும் தான் முன்னை வைத்த காலை பின்ன வைக்க கூடாது என்கிற தந்தை பெரியாரின் வழித்தோன்றலுடைய அடிப்படை சேவை. ஆகையால இந்த இயக்கம் என்பது இப்படிதான் படிப்படியா வளர்ந்தது. தன்னுடைய இயக்க கொள்கைகளையும் பகுத்தறிவு சிந்தனைகளையும் மூட நம்பிக்கை ஒழிப்புகளையும் மக்கள் மத்தியே ரொம்ப இலகாக ரொம்ப எளிமையாக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த இயக்கம் திராவிட இயக்கம். அந்த அடிப்படை பராசக்தின்னு ஒரு திரைப்படம், கலைஞர் வசனம் எழுதின படம். அந்த படத்தை நீங்க பராசக்தி படத்தை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல ஒரு வசனம் ஒண்ணு வரும். பர்மால இருந்து எல்லாருமே அகதிகளா வருவாங்க, தமிழ்நாட்டை அகதிகளா வருவாங்க. அகதிகளா வரும்போது அகதிகளா வந்து எல்லாரும் அந்த அகதிகள் முகாம்ல செல்லப்ப நடராஜன் வந்து அகதிகள் முகாமுடைய மேலாளர் அவர் அட்டண்டன்ஸ் வச்சு எழுதிக்கிட்டு இருப்பார். அது மாதிரி வரவங்க போறவங்களாம் எழுதிக்கிட்டு இருப்பார். அப்போ ஒரு ஒரு குரூப் ஒன்று வரும். அது ஐயா நாங்க டெல்லிக்காரங்க ஐயா, வட மாநிலத்தை வரோம். அவரு நன்றாக சொல்றாரு, என்னப்பா உள்ளே கூட்டம் இடம் குறைவா இருக்கு ஐயா, நாங்க டெல்லிக்காரங்க வந்திருக்கிறோம், நீங்க உதவி செய்யுங்கய்யா. சரி சரி உள்ள போப்பா அப்படின்னு சொல்லுவார். உள்ள போப்பா உள்ள போடுன்னா அதுக்கு பிறகு எஸ் எஸ் ராஜேந்திரன் வருவார். எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர் வந்து ஐயா அது மாதிரி நாங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம், பர்மால இருந்து வந்திருக்கிறோம், எங்களுக்கு இடம் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஓ இங்க எங்க இடம் இருக்கு, இடமே இல்லை, நாங்க கஷ்டப்பட்டு இடம் இல்லாம இல்லை, போய போய அப்படிம்பார். அப்போ எஸ் எஸ் ஆர் அவர்கள் ஒரு நீண்ட வசனத்தை பேசுவார். வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடு, அனைவரையும் சேர்த்து அணைக்கும் தமிழ்நாடு, சொந்த மண்ணில் பிறந்த எங்களுக்கே வாழ வழி இல்லையா, எங்களுக்கே இல்லையா அப்படின்னு எஸ் எஸ் ஆர் அந்த வசனம் பேசுவார். இது அந்த படத்தினுடைய எல்லாரும் கேட்கக்கூடியது, எல்லாரும் பார்க்கக்கூடியது, எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒரு வசனம். இந்த அந்த டெல்லிக்கார் வர்றதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் வருவார். அது நம்ம பெரியார் தொண்டர்கள் ஈரோட்டு கண்ணாடியை பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வருவார், வந்து வந்து ஆஹ் அகதியா வந்திருக்கோங்க ஐயா அப்படிம்பாரு. ஓ அகதியா வந்திருக்கியா, சொல்லுப்பா உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்பாரு. என் பேருங்க, உங்க அப்பா பேர் என்னப்பா அப்படின்னு கேட்பாரு. ராஜரத்னம் பிள்ளைங்க அப்படிம்பாரு. ஓ ராஜரத்னம் பிள்ளை அப்படி எழுதிடுவார். உன் பேர் என்னையா? ராமச்சந்திரங்க. ராமச்சந்திர பிள்ளை. ஐயா எனக்கு பிள்ளைகள்லாம் எதுவும் இல்லைங்கய்யா, என் பேர் ராம. ஜாதிய சொன்னையா, அதுதான் இல்லைங்க ஐயா எனக்கு. ஏன்னா எங்க அப்பன் காலத்துல ஜாதி உண்டு, என் காலத்துல ஜாதி இல்லை, இந்த இனத்துக்கு ஜாதி தேவையில்லை என்று அன்று கலைஞர் அன்றே சொன்னார். அந்த அடிப்படையில் இந்த நாட்டோட தந்தை பெரியாருடைய திராவிட இயக்க கொள்கை ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய கொள்கை, ஒரு மனிதனை மானமும் அறிவுள்ள மனிதனாக மாற்றக்கூடிய தந்தை பெரியாரின் அறிவார்ந்த கொள்கைகள் அன்று முதல் இன்று வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட கொள்கையை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் திராவிடர் கழகம் இந்த எளிய முறையில் இந்த நிகழ்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட துணை செயலாளர் ச தாமோதரன் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் நகர் பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு இந்த பகுதியிலே நாங்கள் திராவிடர் கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனுடைய நோக்கம், தந்தை பெரியார் பொது வாழ்க்கைக்கு ஈடுபட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்திலிருந்து அவர் காங்கிரஸ் பேர் இயக்கத்திலே இணைந்தாலும் களப்பணியாற்றினாலும் அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காங்கிரசுக்காக அவர் முழு மூச்சாக உழைத்தார். அவர் காந்தி சொன்ன எல்லா கோட்பாட்டுகளுக்கும் அவர் சிறப்பான நடைமுறைப்படுத்தினார். ஆனால் அங்கே சுயமரியாதை இல்லை, மனித நேயம் இல்லை, சாதிய அடுக்குமுறை தாண்டவமாடுகிறது என்பதை பல்வேறு காலகட்டங்களில் தீர்மானமான இதை சொன்ன பொழுதுதான் சுயமரியாதை என்னும் இயக்கத்தை நூற்றாண்டுகளுக்கு முன்பு உருவாக்கினார். அந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை தலைமையேற்ற தென்சென்னை மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்தமைக்கு நன்றி தெரிவித்து, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். எனக்கு பின்னால் சிறப்பான ஒரு உரையை வழங்க திராவிட கழகத்தினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஐயா கோ கருணாநிதி அவர்கள் சிறப்பான உரையாற்ற இருக்கிறார்கள். அதே போன்று மாநில மகளிரணி பாசறை செயலாளராக ஊடகங்களிலே விவாதங்களிலே பங்கேற்று பல்வேறு சங்கிகளை சிதறடித்த வழக்கறிஞர் ப மணியம்மை அவர்கள் இங்கே உங்களிடத்திலே உரையாற்ற இருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கிய இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் ஐயா பி ஜெய்சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு கூடுதல் உறுதுணையாக இருந்த வட்டக்கழகத்தினுடைய துணை செயலாளர் ஐயா அப்பு அவர்களே, இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் புஷ்பலதா ஜெய்சங்கர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று தென்சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பாக வருகை தந்துள்ள சேரா பார்த்தசாரதி அவர்களே, துணை செயலாளர் கோவி ராகவன் அவர்களே, சுயமரியாதை திருமண நிலையத்தினுடைய இயக்குனர் பசும்பொன் செந்தில்குமாரி அவர்களே, பெரியார் மாணாக்கன் அவர்களே, ஆவடி மாவட்ட துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐங்கரம் துரைராஜ், எம்ஜிஆர் நகர் கரு அண்ணாமலை, கொடுங்கையூரிலிருந்து வருகை தந்துள்ள தங்கமணி தனலட்சுமி ஐயா கோ கருணாநிதி அவர்களோடு தோளோடு தோள் நின்று அவருக்காக வாய்ஸ் ஆஃப் ஓபிசி என்னும் பத்திரிகையில் துணை புரிந்து கொண்டிருக்கின்ற ஐயா கோடம்பாக்கம் ராஜசேகர் அவர்களே, இந்த நிகழ்விலே முதன்மையாக வருகை தந்து எங்களை சிறப்பித்த அண்ணா நகர் ராஜசேகரன் சத்யேந்திரன் அவர்களே மற்றும் இன்னும் வருகை தர இருக்கின்ற அனைத்து சான்றோர்களையும் வருக வருக என வரவேற்று எனது தலைமுறையை ஆற்ற விரும்புகிறேன். இந்த தலைப்புக்குள் பேசுவதற்கு இரண்டு சிறப்பு பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் அந்த தத்துவங்களை கொள்கைகளை விளக்க இருக்க காரணத்தால் இந்த பகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் திராவிடர் கழகத்தில் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் என்னாலான களப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அரும்பாக்கம் பகுதியிலே தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வருகை தந்து சிறப்புரை ஆற்றினால்தான் நான் கழகத்தில் இணைவேன் என்று சொல்லி அதற்காக ஒரு கூட்டத்தினை ஏற்பாடு செய்து அந்த கூட்டம் பிரம்மாண்டமான கூட்டமாக அமையப்பெற்றது. பச்சையப்பன் கல்லூரியிலே இருந்து அரும்பாக்கம் பாஞ்சாலி அம்மன் கோயில் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயில் தெரு வழியாக அதுவரை ஒரு மாபெரும் ஊர்வலம் ஐந்து மாவட்டங்களை சேர்ந்த தோழர்கள் அனைவரும் பங்கேற்று மூட நம்பிக்கை ஒழிப்பு நிகழ்ச்சிகளை அன்றைய காலகட்டத்தில் நடத்தினோம். அதில் அளவு குத்தி கார் இழுத்தல், தீச்சட்டி ஏந்துதல், சிலம்பாட்டம் ஆகிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் பச்சையப்பன் கல்லூரியில் இருந்து அரும்பாக்கம் வரை நடத்திய அந்த சிறப்பும், அது மட்டுமல்ல அங்கே தீமிதி நிகழ்ச்சியை நடத்தி காட்டினோம். மக்கள் மூட நம்பிக்கையில் மூழ்கியிருப்பதால் தீ எல்லோரும் மிதிக்கலாம், அது ஆண்டவன் சக்தி அல்ல என்பதை உணர்த்துவதற்காக அங்கே அருகாமையில் உள்ள ஒரு கோயிலிலே வருடந்தோறும் தீமிதி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்கு நானும் அது பக்தி அல்ல, சக்தி அல்ல, இது எல்லோரும் தீ மிதிக்கலாம், பக்தி இல்லாமலே தீ மிதிக்கலாம் என்ற அடிப்படையில் அரும்பாக்கத்தில் அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். அதன் பிறகு ஆசிரியர் அவர்கள் அங்கே ஒரு ஒரு மணி நேரம் சிறப்பாக உரையாற்றினார். இது போன்று தொடர்ந்து களப்பணிகளை நாங்கள் தொடர்ந்து நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக திராவிடர் கழகத்தில் இணைந்து சிறப்பாக களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த களப்பணி தொடரும் என்பதை தெரிவித்து இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற நம்முடைய தென்சென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சே சேரா பாக்சாரி அவர்களை சிறிது நேரம் உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்திய அரசியல் சட்டம் ஐம்பத்தி ஒன்னு ஏ எச் விளக்க பொதுக்கூட்டத்திற்கும் மூடநம்பிக்கை ஒழிப்பு கூட்டத்திற்கும் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்திய அரசியல் சட்டம் மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும், விஞ்ஞான மனப்பான்மையை பரப்ப வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் இந்த அரசாங்கமோ விஞ்ஞானத்துக்கு எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அறி அறிவியல் மனப்பான்மையை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கிருந்து விண்வெளிக்கு ராக்கெட்டுகளை அனுப்புகிறார்கள். அந்த ராக்கெட்டுகளை அனுப்புவதற்கு முன்பாக மத அடிப்படையிலே வெங்கடாஜலபதி கோயிலிலே எடுத்துக்கொண்டு சென்று அதனுடைய மாதிரியை வைத்து வணங்குகிறார்கள். இதே போல் பல வகையான அரசே மூட நம்பிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அறிவியலை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறது. அறிவியல் என்பது என்ன? இந்த மதத்தில் இருக்கக்கூடிய தவறான அறிவியலுக்கு புறம்பான இது நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பானதுதான் இந்த மதம். அந்த மதத்தை வைத்துக் கொண்டு இந்த இந்திய அரசாங்கம் தேவையில்லாத கலவரங்களை தூண்டிவிட்டும் மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டும் இருக்கிறது. இந்த ராமர் கோயில் என்ற பெயராலே ராமர் கோயிலை கட்டுகிறோம், இங்கு பாபர் மசூதி இல்லை, இங்கு ராமர் தான் பிறந்தார் என்று சொல்லி அந்த இடத்தை இடித்துவிட்டு இப்பொழுது ராமர் கோயில் கட்டுகிறோம் என்று ராமர் கோயிலை கட்டியிருக்கிறார்கள். இந்த ராமர் என்று சொல்லக்கூடிய இந்த கதையே மிகவும் போலியான கதையாகும். ராமர் கதை பற்றி, ராமாயணத்தை பற்றி சுமார் ஒரு நூறு ராமாயணங்கள் இருக்கின்றன. அந்த ராமாயணங்கள் அனைத்தும் பரிணாம வளர்ச்சி பெற்று இன்று வால்மீகி ராமாயணம், கம்ப ராமாயணம் என்ற பெயரிலேயே உலவிக் கொண்டிருக்கிறது. அந்த வால்மீகி புத்த ராமாயணம், ஜெயின ராமாயணம் மற்றும் தாய்லாந்து ராமாயணம் என்று சொல்லக்கூடிய பல ராமாயணங்கள் உள்ளன. அந்த ராமாயணத்திலே இலங்கையை பற்றி குறிப்பிடப்படவில்லை. தாய்லாந்து ராமாயணத்திலே இமயமலையோடு ராமாயணம் முடிந்து விடுகிறது. ஆனால் வால்மீகி ராமாயணத்திலே தான் இலங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி வருகிறது. அந்த இலங்கையும் இங்கு இல்லை. அந்த நர்மதை ஆற்றுக்கு அந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு தீவு ஒரு பகுதிதான் அது இலங்கை என்று வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்படுகிறது. அனுமார் என்று சொல்லக்கூடிய அந்த குரங்கு ஒரு மலையின் உச்சியிலிருந்துதான் இலங்கைக்கு தாவுகிறது. ஆனால் தஞ்சாவூர் மாவட்டத்திலே ஒரு மலை கூட கிடையாது. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட ஒரு மலை கூட கிடையாது. ஆனால் மலையே இல்லாத இடத்திலிருந்து எப்படி இலங்கைக்கு தாவ முடியும்? கற்பனை கதை. ஆனால் அதை இங்கே தென்னாட்டிலே நடந்தது போலவும் இலங்கையில் நடந்தது போலவும் ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை இங்கே நடத்தி கொண்டு ராமாயணம் என்ற பெயரிலே மத கலவரத்தை உண்டாக்கி கொண்டு இங்கே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ராமாயணத்திலே இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ராமர் வந்து ஒரே ஒரு மனைவியுடன் இருந்தவர், அவர் கறி போன்ற அசைவ உணவுகளை உண்ணாதவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வால்மீகி ராமாயணத்திலே அவர் பல மனைவிகளுடன் இருந்ததாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மான் கறி போன்ற பன்றி கறிகளை அவர் உண்டார் என்று அந்த ராமாயணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு இங்கே என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அதையெல்லாம் மறைத்து விட்டு இங்கே வேறு கதை கம்பர் மூலமாக கதையை மாற்றி இங்கே நமக்கு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை ஒழித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை கூறி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைத்து ஊடகங்களில் தனது களப்பணியை சிறப்பாக செய்து மக்கள் மத்தியிலே ஒரு இன எழுச்சியை உருவாக்கி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் ப மணியம்மை அவர்கள் இப்பொழுது உங்களிடையே உரையாற்ற வருகிறார். அவரை வருக வருக நான் போல அழைக்கிறோம்.